Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக பயணம், ஆன்மீக டூர், அதை பற்றிலாம் நம்ம கோயிலை பற்றிலாம் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் நம்ம கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம என்னென்ன நட்சத்திரக்காரர்கள் என்ன சித்தரை வழிபட்டால் நம்ம வாழ்க்கையில் மேன்மைப்படலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துட்டு வந்தோம். அதுவரை வந்து பார்த்திங்கன்னா மிருகசீஷ நட்சத்திரம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் எந்த சித்தரை வழிபட்டால் வாழ்க்கையில் இன்னும் மேலே மேலே முன்னேற்றம் ஏற்படும், வாழ்க்கை வந்து வளம் பெறுவதற்கும் தடைகள் நீங்குவதற்கும் யாரை வணங்கினால் அவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வணங்கக்கூடிய சித்தர் வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் அவதரித்த சித்தர் வந்து பார்த்திங்கன்னா இடைக்காடர் சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்துக்கு செல்பவர் அண்ணாமலையாரோட அருளை பெறுவது வந்து எந்த அளவு முக்கியமோ அதே அளவு முக்கியமானது இந்த சித்தரோட அருளை வந்து பெறுவது அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாம் நூற்றாண்டுல அவதரித்ததாக வந்து கணக்கிடப்படுறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா சுமார் அறுநூறு ஆண்டுகள் வாழ்ந்ததாக சுவடிகளில் வந்து குறிப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவண்ணாமலை ஆலயத்தில் இந்த ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு அப்படின்னும் வந்து சொல்கிறாங்க. இந்த திருவண்ணாமலையில் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிற இடைக்காடர் சித்தரை பற்றி நம்ம வந்து இன்னும் பல விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சித்தர்கள் பழைய சிவாலயங்களில் எந்த இடத்துல வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவரோட ஜீவ சமாதி வந்து பார்த்திங்கன்னா திருவிடைமருதூரில் இருப்பதாகவும் போகர் வந்து ஒரு சாசனத்தில் வந்து சொல்லியிருக்காரு. சிலர் வந்து சிவகங்கையில் இடைக்காட்டூர்ல வந்து ஆலயத்தில் வந்து இடைக்காட்டார் ஜீத்த சித்தரோட ஜீவசமாதி இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஆலயத்தில் திருவண்ணாமலையில் இடைக்காடர் தவக்கோலத்தில் இருப்பதாக மக்கள் இன்றைக்குமே வந்து நம்புகிறாங்க. திருவண்ணாமலையில் அடங்கி இருக்கிறார் அப்படிங்கிறது தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வந்து சித்தர் ஆய்வாளர்கள் வந்து கருத்துக்களாக வந்து இங்கே வந்து பதிவிட்டிருக்காங்க. வந்து அதனால் திருவண்ணாமலை போனாக்க இவரோட ஜீவசமாதியை கட்டாயம் பார்த்து இவரோட அருளை வந்து பெறணும் அப்படிங்கிறது எல்லாரோடையும் ஆவலாகவும் எல்லாரோடைய எண்ணமாகவும் வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. முக்கியமாக திருவாதிரை நட்சத்திரத்தில் அவந்தரி அவதரித்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இவரை வணங்கினாக்க வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேற்றங்கள் ஏற்படலாம். வாழ்க்கையில் உள்ள தடைகளை வந்து விளங்குவதற்கு வந்து பார்த்திங்கனாக்க இவர் வந்து அருள்பாலிக்கிறார் அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து நம்புகிறாங்க. மே திருவண்ணாமலையில் எந்த இடத்துல இவரோட ஜீவசமாதி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கனாக்க ஒரு வாக்குவாதமாக வந்து போயிட்டுருக்கு. அந்த வகையில் ஐந்து இடத்துல வந்து இருப்பதாக வந்து பேசப்படுறது. அண்ணாமலையாரோட கருவறையில் இடைக்காரோட ஜீவசமாதி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. திருவண்ணாமலை கோவிலில் கருவறை நான்காம் நூற்றாண்டில் உருவானதுனும் அந்த கருவறை சுற்றுச்சுவர்களை ஏராளமான ஆடுகள் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனவே அந்த கருவறைக்குள்ளே தான் இடைக்காடர் அடங்கி இருப்பதாக நம்புகிறாங்க.
இரண்டாவதாக திருவண்ணாமலை ஆலயத்துக்கு இரண்டாம் பிரகாரத்தில் நடராஜ சன்னதி நுழைவாயில்ல இருபுறமும் இரண்டு பெரிய அறைகள் இருக்கு. அந்த வடக்கு புறம் உள்ள அறையில அருகே ஒரு சுரங்கப்பாதையும் இருக்கு. அந்த சுரங்கப்பாதை மலைக்குள் ஊடுருவி செல்வதாகவும் அந்த சுரங்கப்பாதைக்குள் தான் இடைக்காடரோட ஜீவசமாதி இருக்கும்னு வந்து நம்புறாங்க. மூன்றாவதாக திருவண்ணாமலை கோவிலில் மூணாம் பிரகாரத்தில் ஒரு மண்டபம் இருக்கிறதாகவும் அந்த மண்டபத்துக்கு அருணகேஸ்வரர் மண்டபம் அப்படின்னு பேர் வந்து இருக்கு. அந்த மண்டபம் தான் இடைக்காடர் ஜீவசமாதி அப்படின்னு வந்து சில ஆய்வாளர்கள் ஆய்வாளர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. அந்த மண்டபத்தோட கீழே இடைக்காடரோட சிலையும் வந்து இருக்கு. எனவே அவர் அந்த மண்டபத்தில் சூட்சும வடிவில் புதைந்திருப்பதாக நம்பப்படுது. திருவண்ணாமலை மலையில மேற்கு பகுதியில் இடைக்காடர் ஜீவசமாதி இருப்பதாகவும் மற்றொரு கருத்தும் வந்து இருந்துகிட்டு இருக்கு. அங்கு பாத வடிவம் வந்து இருக்கிறதாகவும் எனவே அதே தான் இடைக்காடர் ஜீவசமாதி அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஐந்தாவதாக திருவண்ணாமலை ஆலயத்தில் ஆறாவது பிரகாரத்தில் பிரம்மலிங்கம் பின்புறம் சுற்றுச்சுவரில் ஒரு பெரிய குகை போன்ற அமைப்பும் இருக்கு. ஏழு அடி நீளமும் இரண்டு அடி அகலமும் கொண்ட அந்த இடம்தான் இடைக்காடர் சித்த ஒளி சமாதியா அமைஞ்ச இடம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கடந்த சில ஆண்டுகளாக அந்த இடம்தான் இடைக்காடரோட ஒளி சமாதியாக அமைஞ்சிருக்கிறதாகவும் வந்து தெரிவிக்கிறாங்க. திருவண்ணாமலையில இடைக்காடரோட சிவசமாதி அமைந்திருப்பது வந்து உறுதியாச்சு. ஆனால் எந்த இந்த ஐந்து இடத்தை வந்து எந்த இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது இன்னும் மர்மமான முறையில தான் இருந்துகிட்டு இருக்கு. சித்தர்கள் பொதுவாக இருக்கிற இடம் தெரியாது. அவர்கள் வந்து எங்கே வேணாலும் இருக்கலாம், திடீர்னு வந்து கண் முன்னாடி தோன்றுவாங்க அப்படின்னு வந்து நம்புறாங்க. அந்த வகையில் திருவண்ணாமலையில தான் இவர் குடியிருக்காரு அப்படிங்கிறது மக்கள் வந்து இன்னமும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. திருவண்ணாமலையில பெரிய தெருவில் இடைக்காடு சித்தர் குடில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே வந்து இடைக்காடு சித்தரோட சிலை நிறுவப்பட்டும் இருக்கு. இதை நிறுவிய கோவிந்தராஜ் அப்படிங்கிறவர் ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் திருவாதிரை நட்சத்திர தினத்தன்று இடைக்காட்டுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகளும் வந்து நடத்தி வந்துட்டு இருக்காரு. திருவண்ணாமலை ஆலயத்துக்குள்ள இடைக்காடர் வந்து ஒளி சமாதியாக அமைந்திரு அமைந்திருப்பதும் பற்றி பல ஆண்டுகளாக ஆய்வு ஆய்வும் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இடைக்காடர் சித்தரால் தான் திருவண்ணாமலை கோவில் வந்து உருவானதும் அப்படின்னு வந்து ஒரு கருத்து வந்து போயிட்டு இருக்கு. அதற்கான சான்றுகள் ஆலயம் முழுக்க பரவலாகவும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. திருவண்ணாமலை ஆலயத்துக்குள் இருக்கும் தூண்களில் காணப்படும் சிற்பங்களை நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சாக நிறைய இடங்கள்ல ஆடுகளோட சிற்பம் வந்து செதுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. திருமஞ்சன கோபுரத்துல நிறைய ஆடுகள் சிற்பம் இருப்பதும் இப்போதும் வந்து பார்க்கலாம். அவையெல்லாம் இடைக்காடர் பிரதிபலிப்பாக இருந்து கொண்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த சித்தரை புதன்கிழமையில வழிபட்டால் எளிதில் அவரோட அருளை பெற முடியும் அப்படின்னு நம்புறாங்க. அதுவும் அவர் ஒளி சமாதியாக இருக்கும் இடத்துல புதன்கிழமை அன்னைக்கு வழிபட்டாக்க பரிபூரண அருளை வந்து பெறலாம். பௌர்ணமி நாட்கள்ல இப்போதும் இடைக்காடர் கிரிவலம் வருவதாக நம்பப்படுது. நமக்கு எதிரே வலது பக்கமாக அவர் வருவார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. எனவே நாம் இடைக்காடரை நினைத்தபடி கிரிவலம் சென்றால் அவரை எந்த ரூபத்திலாவது பார்க்க முடியும் அப்படின்னு இன்னும் மக்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. இடைக்காடர் இதுவரை ஒரு கோடி தடவைக்கு மேல கார்த்திகை தீப தரிசனமும் வந்து தந்திருக்கிறதாக வந்து குறிப்புகள் வந்து இருக்கு. அப்படியானால் இவர் எத்தனை தடவை கிரிவலம் சென்றிருப்பார் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வந்து யோகிக்கலாம். அந்த வகையில் சித்திர புருஷரோட உடலை தழுவி வரும் காற்று நம்மோட மீது பட்டால் நம் தோஷங்கள் எல்லாம் தீர்ந்து புத்துணர்ச்சி பெற முடியும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருந்துகிட்டு இருக்கு. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த சித்தரை நம்ம திருவண்ணாமலையில் கண்டிப்பாக நிச்சயமாக அவரை நம்பி சென்றோம் அப்படின்னாக்க நிச்சயமாக அவரோட அருள் கிடைக்கும் அப்படின்னு மக்கள் இன்றைக்கும் நம்பிட்டு இருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். வேற ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.